ஆமாம்.
ரேட்டை கேட்டிங்கன்னா எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஆனால் உண்மையுமே இந்த ரேட்லாம் கொடுத்து சாப்பாடு வாங்குறது இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் என்ன வீடியோன்னு சொல்லிட்டு. ஈட்டிங் சேலஞ்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பண்ண போகிறோமே. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணி. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கோம். என்ன பண்ண போகிறோன்னா என்ன நீங்களே சொல்லுங்க, அதை நான் தான் எல்லாத்தையும் பேசுகிறேன்.
என்ன ஸ்பெஷல்னா ஈட்டிங் சேலஞ்சுக்கு வந்து பிரியாணி தான்.
என்ன பிரியாணி?
பிரியாணி வந்து மட்டன் பிரியாணி வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் மட்டன் பிரியாணி கடையில் வாங்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அதுக்கு சைட் டிஷ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி, முட்டை, அப்புறம் ஆனியன் ரைத்தா, கத்திரிக்காய் ரைத்தா, அப்புறம் வந்து ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்வா.
ஸ்வீட் ஐட்டம் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஸோ சாப்பிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாங்க. நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன், கையில் எடுத்தாச்சு.
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு சரிசமமாக ஆளுக்கு ஒரு ஒரு இதுவே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பிட போகிறோம் சொல்லி தெரியல. மனோவுக்கு வந்து அசால்ட்டு தான் நினைக்கிறேன். பட் பார்ப்போம் யார் ஜெயிக்கிறான்ட்டு.
சாப்பிட்டாதான் தெரியும் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு தெரியல. சரி பார்க்கலாமா?
1 2 3.
1 2 3. ஐயோ தெரிச்சிச்சு. ஓகே.
ஓகே, இந்த டப்பாலாம் தேவைப்படும், அதனால எடுத்து எடுத்து வச்சிடலாம். ஆரம்பிக்கலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாமா? போட்டின்னு வந்துட்டா பேச்சே இருக்கக்கூடாது.
1. ஆமாம், ஆனால் இங்கே பேச்சு மட்டும் தான் இருக்கும், சைடில் ஒன்றுமே இருக்காது. சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாங்க.
1 2 3 ஸ்டார்ட்.
ஸ்டார்ட்.
பீஸ்லாம் நல்லா பெருசு பெருசாக போட்டுருக்காங்க.
நல்லா இருக்கு.
எனக்கு வந்து பிரியாணிக்கு காம்பினேஷன் எது கொடுத்தாலும் ஆமாம், ஆனியன் இருக்கணும்.
ஆனியன் இருக்கணும். எனக்கும் அதேதான்.
அப்போ தான் எனக்கு ஒரு மாதிரி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சாப்பிட முடியலனாலும் கூட சரி, ஆனியன் இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா சாப்பாடு கூட சாப்பிட்ருவோம். ஸோ உங்களுக்கெல்லாம் எப்படி சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
டேஸ்ட் நல்லா இருக்கா?
சூப்பர்.
அப்படியே அசால்ட்டாக சாப்பிட்ருவோன்னு நினைக்கிறேன். ஏன்னா அளவு சாப்பாடு மாதிரி தான் இருக்குது இது எனக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு அப்படி இல்லைப்பா, எனக்கு அதிகமாக தான் இருக்கு.
பார்ப்போம். நான் அப்படி தான் சொல்லுவேன். ஆனால் நீ தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சிருவேன். போட்டினா இலையே காலியாக இருக்கணும். எலும்பை தவிர எதுவுமே இருக்கக்கூடாது. கத்திரிக்காய் கூட சரி. ஆமாம்.
எனக்கு அதுதான் அதிகமாக சாப்பிட மாட்டேன், பட் இருந்தாலும் தண்ணி முடியல.
இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே தண்ணி.
இவ்வளோ பெரிய வாட்டர் can வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சுக்காக தான். முடிஞ்சால் தூக்கி குடிச்சுக்குவாங்க. அதனால
தண்ணியே அரை லிட்டர் வச்சுக்கணும். அதுவும் சேலஞ்ச் மாதிரி. தண்ணியும் காலி ஆகிடணும்.
தண்ணிலாம் ஈஸியாக காலியாயிடும். எப்படின்னு கேளு.
ம்.
இப்படி தூக்கி குடிக்கும்போது பாதி வாயில பாதி மேலே ஊற்றிக்க வேண்டியதான்.
ஓ, அப்படி ஒரு ஐடியா இருக்கா? நல்லி எலும்புலாம் போட்டிருக்காங்க. உனக்கு வந்ததா?
எனக்கு வரல. சாப்பிடு வளர்ற புள்ள.
ம்.
நான் நல்லா தான் சாப்பிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து கேட்டுருந்தீங்க ஈட்டிங் சேலஞ்ச்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது கூட சேர்த்து என்ன மாதிரியான ஈட்டிங் சேலஞ்ச்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வாட்டி தான் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் பிரியாணிலாம் பண்ணியிருக்கோம், சிக்கன் பிரியாணிலாம் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், மட்டன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
ஸோ ஆமாம் ஆமாம், வீட்டில் தான் செய்வோமே எப்பயுமே.
அதெல்லாம் ஃபஸ்ட் டைம் கடையில் வாங்கி சாப்பிட்றோம். ஆமாம்,
ரேட்டை கேட்டிங்கன்னா எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஆனால் உண்மையுமே இந்த ரேட்லாம் கொடுத்து சாப்பாடு வாங்கினது இல்லை.
ஆனால் இதே கம்மி தான்.
ம்
இதை விட அதிகமாகலாம் விற்கும் மட்டன் பிரியாணி.
ம்
இதோட ரேட் வந்து 250 மட்டன் பிரியாணி.
ம்
ஆனால் முட்டை அவங்க வைக்கல, முட்டை வராதுன்ட்டாங்க.
முட்டை வைக்கல.
சிக்கன் பிரியாணி 120, அதுக்கு முட்டை வருது, இதுக்கு முட்டை இல்லை.
முட்டையும் வரும், சிக்கன் பகோடா வரும்.
ம்.
இது வந்து முட்டை வர நாங்களே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் மட்டன் பிரியாணி வாங்கினீங்க அப்படின்னா எவ்வளோ ரேட் வரும், எவ்வளோ நீங்கள் வாங்குற மட்டன் பிரியாணி எவ்வளோ ரேட்டு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வாங்குனது வந்து பார்த்தீங்கன்னா 250. அது கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ரைத்தா, அப்புறம் வெங்காய ரைத்தா, அப்புறம் ஸ்வீட் கொடுத்தாங்க. முட்டை வந்து நாங்கள் தான் நான்வெஜ்.
நல்ல இல்லை, இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. நல்ல எலும்புனா அது வேற போல.
எனக்கு வெங்காயம் எவ்வளோ வேணால் வச்சு சாப்பிட்டேன் நான்.
ம்.
கத்திரிக்காய்லாம் கொஞ்சம் சாப்பிட மாட்டேன். கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டா காரக்குழம்பு மாதிரியே ஃபீல் ஆகுது. அதனால இருந்தாலும் போட்டிக்காக சாப்பிட்றேன்.
காலி பண்ணிட்ட போல.
ஏய், அங்கே தான் காலி ஆயிடுச்சு.
எனக்கு இங்கேருந்து பார்த்தா அது கம்மியாக தெரியுது. தண்ணி தான் முன்னே காலி பண்ணுற போல. ம் ம்.
எப்பவுமே தண்ணி குடிச்சு சாப்பிடணும். அவ்வளோ வேகமாக சாப்பிட்டு அவ்வளோதான், சோலி முடிச்சு.
தண்ணி எடு. தண்ணியே குடிக்கக்கூடாதுன்னு இருந்தேன்.
ம்
இது பேர் என்ன? கிராம்பா?
ம்.
இது ஒன்று கடிச்சிட்டு அந்த ஃப்ளேவர் தனியாக இறங்குது உள்ள, அதுக்காக தண்ணி.
முட்டை நல்லா சூடாக
ம். முட்டை ரெண்டு ரெண்டு வச்சுக்கலாம்ல.
ம்.
என்ன பீஸ்லாம் தனியாக வச்சுக்கிறேன்.
கொஞ்சம்
சாப்பாடு கூட சாப்பிட்டு. என்னாச்சு?
அப்படியே ஊதிட்டேன், ஒன்றும் முடியல.
சொல்ல போனால் என்னாலே முடியாது போல.
நீ எப்படிலாம் சொல்லக்கூடாது.
டேஸ்ட்லாம் நல்லா இருக்குது, காரம்லாம் கரெக்டாக இருக்குது. ரொம்ப காரமாகவும் இல்லை, காரம் இல்லாமலும் இல்லை.
பாத்து.
ரொம்ப விறுவிறுப்பாக போயினுக்குது மேட்ச்சு. ஒரு குறு குறு தண்ணி குடிச்சுன்னு இருக்காரு. ம்.
இது என்ன கிராம்புலாம் ஒதுக்கி வச்சிருக்க?
இதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் சோத்துல போட்டு கூட முழுங்க.
ஆமாம்,
ஏன் அப்படின்னா இவர் போட்ட ரூல்ஸ் தான். என்னன்னா சாப்பாட்டில் எலும்பு தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது சொன்னார் இல்லையா? ஸோ கிராம்புலாம் இருக்கு.
அதெல்லாம் எப்படி சாப்பிட முடியும்? அது ஒன்று கடிச்சிருக்கே, அது ஃப்ளேவர் தனியாக இறங்குது உள்ள. அதனால தான் தண்ணி குடிச்சேன். எல்லாம் தண்ணி குடிச்சிருக்க மாட்டேன். இப்போ தண்ணி குடிச்சு வயிறு ரொம்பிடுச்சு எனக்கு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேட்ச் போயிட்டுருக்கு. பட் இதில் வந்து யார் ஜெயிப்பா யார் தோப்பான்னு சொல்லிட்டு தெரியாது இல்லையா? அப்படி யார் ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி, தோத்தவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் தரலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அவங்களோட பனிஷ்மெண்ட் தான் இந்த வாட்டி நமக்கு. ஓகே,
ஓகே. ஏன்னா ஒரு முறை ரெண்டு பேரும் ஒன்றா தோத்தோமா, ட்ரா ஆயிடுச்சு.
தோப்பு
ரெண்டு பேருமே தோப்பு கண்ணு போட்டு இந்த தொடை அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக செம்ம வலி.
என்னால் நான் மேலே தான் போயிட்டு அந்த வீடியோ எடுத்தோம். அந்த படிக்கட்டு விட்டு இறங்கி என்னால் வரவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த
மறுநாள் காலையில் ஏந்து நடக்கவே முடியல, அந்த அளவுக்கு வலி. அந்த மாதிரிலாம் பனிஷ்மெண்ட் தேவையில்ல, கொஞ்சம் நார்மலாக இருந்தால் போதும்.
ஆமாம், நார்மலாக வலி இல்லாத மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்க.
இந்த முறை யாராவது ஒருத்தவங்க ஜெயிச்சிருவாங்க.
நீ தான் ஜெயிப்பேன்னு நினைக்கிறேன். என்னால் முடியல,
முடியும், சாப்பிடுவோம் நல்லா.
ட்ரை பண்ணுறேன்.
எனக்கு என்ன கத்திரிக்காய் பிடிக்கல, இருந்தாலும் போட்டிக்காக அதை எடுத்து சாப்பிடுவேன்.
ஏன் பிடிக்கல, சுத்தமாக அப்படியே வச்சுட்டேன்.
அது ஒரு மாதிரி எண்ணெய் ஃப்ளேவராக தெரியுது.
கத்திரிக்காவா? ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வச்சு சாப்பிடும்போது கத்திரிக்காய் குழம்பு, இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வைப்போம்ல, அந்த ஃப்ளேவர் வருது பிரியாணி. ஸோ இது சாப்பிடும்போது அது வந்து வரும்போதே எனக்கு பிடிக்கல. எப்போ ஈட்டிங் சேலஞ்ச் வச்சாலும் பாருங்க, எனக்கு மனுவுக்கு எப்படியோ, ஆனால் என்னோட கண்ணு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நமக்கு போட்டியே சாப்பிட்றவங்க இடம் மேலே தான் இருக்குது. ஸோ அது எத்தனை பேர் நோட் பண்ணின்னு சொல்லிட்டு தெரியல.
இப்போ நானும் அப்படி தான் சாப்பிடுவேன். நான் சாப்பிட்டுங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது, அங்கே ஆப்போனண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு தான் பார்ப்போம்.
ம் ம்
அதை பார்த்துன்னு தான் சாப்பிட்டா தானே நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட முடியும்.
இருப்பா, இது ஏப்பம் வர மாதிரி இருக்கு, ஆனால் இது வர மாட்டேங்குது.
இப்படி அப்படியே லேக்கா அப்படி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி சாப்பிட்டுன்னு இருக்காரு.
அப்படியே ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி உள்ள தள்ளினே. சரி, எப்போ பிரியாணி வாங்கினாலும் சரி மனோல கூட அந்த அளவுக்கு சாப்பிட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சாப்பாடு குறைச்சிட்டியா?
ம் இல்லை இல்லை,
சாப்பாடு அளவு குறைச்சிட்டியா என்ன? ஆனால் இப்போ சாப்பிட்றாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா போட்டியின் காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்ட கட்ட கட்ட.
போட்டியின் காரணமாக தான் முக்கி முக்கி சாப்பிட்டுன்னு. எப்பவுமே இந்த அளவுக்கு சாப்பிட முடியாது தான். ஒரு பிரியாணி ஃபுல்லாக சாப்பிட முடியாது. சாப்பிட்றோன்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப இது பண்ணி சாப்பிட்ணும்.
ம்
போட்டின்றதுனால இப்போ ரொம்ப இது பண்ணி சாப்பிட்றோம்.
ம்
மற்ற டைம்லாம் இதில் முக்கால்வாசி பாதி அவ்வளோதான். சாப்பாடு குறைக்கலாம் இல்லை, நம்மளோட அளவே அதான். அதுக்கு மேலே போனால் அன்லிமிட்.
ம் ம்
அது ஒரு போட்டின்னு வந்துட்டா லிமிட்டோட இருந்துட்டா எப்படி எப்படியோ ஜெயிச்சிடணும்ல.
ம் ஜெயிச்சிடுமா.
ம்
ம் எப்படின்னா பனிஷ்மெண்ட் எனக்கு தான்.
இன்னும் முடியல.
அது ஒன்று தான் முடியல, இந்த எதுவுமே முடியல. என்னால் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியல. அதனால தான் இப்படி இப்படி உட்காந்து கிடக்குறேன்.
ஆனியன் தான் காலி ஆயிடுச்சு.
மற்றவங்க எதுவும் இருக்கக்கூடாது.
அப்பா.
போன வாட்டி ஈட்டிங் சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் சாப்பிட முடியல, இவராலையும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியல. அது ரெண்டு பேரும் சரிசமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சு. சிக்கன் ரைஸ் தானே பண்ணோம், ஃப்ரைட் ரைஸ்.
ஆமாம், சிக்கன் ரைஸ் தான், ஃப்ரைட் ரைஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் எனக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து எனக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும், மனோக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி பிடிக்கும் தான் சொல்லியிருந்தேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. எனக்கு ஃப்ரைட் ரைஸ் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அது சாப்பிடணுன்ற ஒரு மைண்ட் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வரவே மாட்டேங்குது.
நம்ம எப்பயுமே பிரியாணி லவர் தான்.
சரி, நானும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே ஃப்ரைட் ரைஸ்லேருந்து பிரியாணிக்கு தாவிட்டேன். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னு தெரியல, அது சோறு வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடுவோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் பதத்துக்கு வடிக்க வேண்டிய அரிசியே பாதி பாதிக்கே வச்சிடுறாங்களா. ஸோ அதனால எனக்கு சரி உடம்பு சரியில்லாமல் போகுது தான் வயிறு சரியில்லாமல் போகுது.
ம்
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு சுத்தமாக பிடிக்கிறதும் இல்லை, சாப்பிட்றதுமே கிடையாது. அது தெரியல, விட்டாச்சு அதை. நான் பிரியாணி அதுக்கப்புறம் மாறிக்கிறேன்.
மாறிக்கும் மாறிக்கும். நம்ம எப்பயுமே பிரியாணி தான், அப்போலேருந்து இப்போ வரைக்கும்.
ஆனால் அப்போலாம் எனக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஆசை இருக்கும். வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் 2 வாட்டியாவது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும், சாப்பிட்ருவேன் அந்த மாதிரியும். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரைட் ரைஸே பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல்லையும் சரி அதிகமாக நாங்கள் வாங்கி எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. எதுவாக இருந்தாலும் வீட்டில் தினமும் குழம்பு வச்சிடுறோம். என்னென்னா ஒரு என்னோடய குழம்பு லிஸ்ட்லாம் கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அது சாப்பிட்ற எனக்கு தான் தெரியும் அந்த ரொட்டேட் எப்படி இருக்கும்னு.
நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? ம் ம்
குழம்பு நல்லா இருக்குமா, ரொட்டேட்னா எப்படி? இன்னைக்கு சாம்பார், நாளைக்கு
முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, முதல் காய் போட்ட சாம்பார் தான், அடுத்து கிள்ளி போட்ட சாம்பார், அடுத்து கார குழம்பு.
காய் போட்ட சாம்பார். ஆமாம்,
இது 3 தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் மெனு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி அந்த மாதிரி ஒரு நாள்.
ஒரு நாள் இல்லை, அது நைட்டு எப்பயுமே தோசை இட்லி சாப்பிடுவோம்.
ஆமாம், அது 3 வேளையும் சாப்பாடு சாப்பிட்டா.
ஏதாவது ஒரு குழம்பு வச்சுருவாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுவோம், பீட்ரூட் இருக்கும், பீட்ரூட் மட்டும் பேட்டிக்குவோம்.
ம். காலைல பீட்ரூட்டு, மதியம் பீட்ரூட் சாப்பிட்டோமா, நைட்டு தோசை அன்னைக்கு மட்டும்.
நைட்டு தோசை. ஆமாம், மறுநாள் திரும்ப காய் போட்ட சாம்பார்.
ஆ
ஃப்ரைடே அந்த மாதிரி வந்துடும் கரெக்டாக. அது
இப்போ நான் வந்து டெய்லரிங் கிளாஸ் போகிறேன் இல்லையா, ஸோ அதனால எனக்கு மட்டும் மதியத்துக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ரைஸ் கிண்டி எடுத்துகிட்டு போயிடுவேன்.
கேரட்டு ரைஸ் கிண்டிக்குவாங்க.
அது இல்லாமல் எக் ரைஸு, கேரட் ரைஸு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது கிண்டி எடுத்துகிட்டு போயிடுவேன்.
பேசிட்டே இருந்தீமா, நீங்கள் போட்டியே முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
அல்வா இருக்குல்ல, சாப்பிடு.
அது என்ன ஸ்வீட்டு தானே?
நானும் இந்த போட்டியில் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன். ஓகே.
இல்லை இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும்.
ம்
போட்டிக்காக இல்லை, என்னாலையும் சாப்பிட முடியாது, நீ தான் சாப்பிடணும் அதை.
ம்.
ஓகேவா? இல்லை இன்னும் கிளியர் பண்ணணுமா? அவ்வளோதான்.
அங்கே பண்ணது போதும், இங்கே கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அங்கெல்லாம் வரவே முடியாது. தண்ணி விடு. நிஜமாக இப்போ சாப்பிட்டேன், உட்காந்த இடத்துல நல்லா சாப்பிட்டேன். எப்படா ஏந்திருக்குதுன்னு தெரியாமல் உட்காந்துக்கிறேன் நான். பாருங்க, ஃபுல்லாக வாஷ் அவுட்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து உங்களுக்கே தெரியும் யாருன்னு சொல்லிட்டு. மனோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியோட வெற்றியாளர். என்னால் சாப்பிட முடியல, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட பேசிட்டு இருக்கலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்கேன்.
அன்றைக்கும் ஃப்ரைட் ரைஸ் வந்து நாங்கள் போட்டி போட்டு ஏன்ட்ரா ஆச்சுன்னா அன்றைக்கும் சாப்பிட்டுட்டு இருப்போம் எப்படியாவது.
ம்
பிரியாணின்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரைஸு குழ குழன்னு இருக்கும், நல்லாயிருக்கும், சீக்கிரம் செரிச்சிற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த ரைஸ் ரொம்ப வெறப்பாக இருந்ததா, நம்ம போட்டின்னு வந்துட்டு நம்மன்னு அதிகமாக சாப்பிட்டுட்டு செரிமானம் ஆகாமல் ஏதோ வேலை வச்சிருச்சுன்னா, அதனால தான் இது மேலே நம்மளால் சாப்பிட முடியாதுன்னு நிறுத்திக்கலாம்.
ம்
பிரியாணி பொறுத்த வரைக்கும் இதுவும் கொஞ்சம் அப்படி இருந்ததுன்னா நிறுத்திட்டு இருப்பேன்.
ம்
நல்லா இருக்குது கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுடலாம், கொஞ்சம் நேரத்தில் செரிச்சிடும் அப்படின்றதுனால சாப்பிட்டாச்சு.
ம்.
அப்பா, ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இந்த ஈட்டிங் சேலஞ்ச் வந்தால் மட்டும்தான் ரொம்ப முடியலன்ற அளவுக்கு சாப்பிட்றோம்.
மற்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏன் தெரியுமா, ஈட்டிங் நீ நானா அப்படி ஜெயிக்கணும்னு சொல்லி சாப்பிட்றேன்னு.
போட்டி இருக்கணும். ஆமாம், போட்டி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். நீ சாப்பிட்றியா நான் சாப்பிட்றியான்னு ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு.
ம். சரி, ஓகே, இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு பேசலாம்.
கிளியர் பண்ணிட்டு வாங்க பொறுமையா.
ம் சரி.
நான் க்ளோஸ் பண்ணிடுறேன் நிறைய. அவ்வளோதான். என்ன சார், சாப்பிட்டு வந்து சைலண்ட்டாக உக்காந்துட்டேன்?
சாப்பிட்டு வந்து சைலண்டாக உட்காந்துருக்கேன். அது வரைக்கும் சந்தோஷம், சைலண்டாக உட்காந்துருக்கிற வரைக்கும். சுத்தமாக நவுற முடியல, அதனால வந்து ஒரு இடத்துல சைலண்டாக உட்காந்துட்டேன். ஆமாம்,
ஏன் அந்த அளவுக்கா சாப்பிட்டேன்? நான் தான் ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டேன்.
நீ ஃபுல்லாத்தையும் ஐயோ, அதுவே எனக்கு பெரிய இது.
நீ பாதியிலே டிக்ளைன் பண்ணிட்டீங்க. ஆ.
நீயே கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ் மனோ நம்பாதீங்க, என்னை வந்து கேட்குறாரு என்ன பண்ணுற ஏன் உட்காந்துட்டுன்னு சொல்லிட்டு. அவரே இன்னும் நவுற முடியாம தான் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ
நான் என்ன சொல்ல போனால் நான் அதிகம் சாப்பிட்டுட்டேன். கொஞ்சம் அசைய முடியாமல் தான் உட்காந்துருக்கேன்.
சரி, நானுமே அப்படிதான் இருக்கேன். என்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். கொஞ்சம் டைம் ஆனால் ஒரு 5 நிமிஷம் அப்படியே உட்காந்து, எப்பயுமே அப்படிதான் சாப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பல, அந்த மாதிரி தான் இதுவும்.
ஆமாம் ஆமாம். இப்போ இன்னொரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுத்துக்கோ.
ஆமாம் ஆமாம். ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணி முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
ம்.
அதுக்கப்புறம் மறக்காம ஒரு ரெக்வெஸ்ட், ஒரு பெரிய ரெக்வெஸ்ட்,
என்ன பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்கிறீங்க முக்கியமாக.
அதான் பனிஷ்மெண்ட் சொல்லுங்க, பட் கொஞ்சம் ஈஸியாக சொல்லுங்க.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா நான் தான் அதில் பாதிக்கப்பட போகிறது நல்லா தெரிஞ்சு போச்சு.
சரி ஓகே.
ஸோ அதனால பனிஷ்மெண்ட்
சரி ஓகே, பார்க்கலாம் எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் எவ்வளோ கமெண்ட் வருதுன்னு பார்க்கலாம்.
சரி ஓகே.
சரண்யாவை பனிஷ் பண்ணணும்னு நினச்சவங்க மட்டும் பனிஷ் பண்ணுங்க.
ஆனால் இப்போ கமெண்ட்ஸ் படித்து பார்த்தா கண்டிப்பாக தெரிஞ்சிடும் யார் யாருக்கு என்ன, எப்படி சொல்றது, யார் யாரெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும் இல்லையா?
ம்.
ஸோ சரண்யா மேலே எவ்வளோ கொலவெறி இருக்குன்னு அப்பயும் தெரியும். ஸோ அப்படிலாம் இல்லை, எல்லாமே பாசக்காரங்க. ஸோ நீங்கள் நம்புகிறேன் ஈஸியாக தருவீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஈஸியாக தான் தரணும். ஓகே, ஸோ பனிஷ்மெண்ட் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போது போயிட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.